ஐயா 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 மியூஜியை அணிஞ்சு வந்திருக்கா ஐயோ நாங்கள் இருவரும் மருது இருவர் நான் பெரிய மருது இவர் என் தம்பி சின்ன மருது நாங்கள் இருவரும் சிவகங்கை சீமையின் மாவீரர்களாக வாழ்ந்து இந்த மண்ணுக்காக ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி மாண்டவர்கள் பல ஆண்டுகள் கழித்து இந்த நாட்டு மக்கள் எப்படி இருக்கிறார்கள் சுதந்திரம் பெற்று விட்டதா இல்லையா என்பதை காண்பதற்காக நாங்கள் விண்ணுலகில் இருந்து இங்கு வந்திருக்கிறோம் நாங்கள் இருவரும் தளபதிகளாக இருந்தோம் ஏன் இப்படி கேட்கிறீர்கள் ரெண்டு தளபதிகளா மக்களின் பிரச்சனையை தீர்க்க வந்தவர்களா மக்களுக்கு வந்தவர்களை எப்படி தளபதி என்கிறீர்கள் ஐயோ கொடுமை கொடுமை ஐயா நாங்கள் வரும் வழியில் ஒரு சிலரது சிலைகளை அவர்களின் சமாதிகளையும் கண்டோம் இவர்களின் சிலைகள்

நான் ஓஹோ நாங்கள் வரும் வழிப்படுக என்று கேள்விப்பட்டோமே மேலும் ஒடுக்கப்பட்ட தமிழ் குடிகள் ஒதுக்கப்பட்ட தொகுதியில் தான் நிற்க முடியுமோ இது உண்மையா பெண்களுக்கான உரிமையை பெற்றுத்தந்தார் என்கிறீர்களே அதை பற்றி கூறுங்கள் ஐயா வாங்க பெரிய பெண்ணுருமையா சீதாராம் இதற்கு பெயர் புரட்சியா ஆமா அதான் பெரியாரோட இருபத்தி வயது பெண்ணின் வாழ்க்கையை நெருப்பில் வைத்து பொசுக்கி விட்டு அதற்கு புரட்சி தீ என்று பெயர் வேற என்ன இவரது வரலாறு இவ்வளவு கேவலமாக இருக்கின்றது சரி இது போகட்டும் இதோ இந்த சிலையில் இருப்பவரை பற்றி கூறுங்கள் யாரோ

ஆணும் பாதியிலே இருக்கான் பாஜா இந்த ரெஸ்டாரன்ட் வாட முடிவை இங்க பாஜா நம்ம ابوலாம் போல் போடுறோம் சரி நாங்கள் வரும் மலை விவசாயிகள் நிறைந்த நெல் மூட்டைகளோடு நின்றுின்றதை நாங்கள் கண்டோம் அந்த நெல் மூட்டைகளிலே சேமித்தார்கள் நிறையக்கு குரத்து அண்ணா இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட அந்த சென்ற கட்டி எத்தனை வருஷம் ஆகுது 45 ரூபாய் குடுக்குறோம் மூட்டைக்கு இந்த இடத்துல ஒரு நாளைக்கு தாய்ச கொட்ட ஊராதா

சோழ நாடு சோழ வைத்தார்களே பாஜா சோழ நாடுகள் இவர்கள் மோசமான ஆட்சியை தான் தலைவர் என்று தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்கள் என்னவோ பாஜா அந்த பாண்ட உள்ளது மக்களுக்கு இமாக ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் அவர்கள் பொருளாதாரத்தில் மிகவும் வீழ்ச்சியை சந்திருக்க வேண்டும் அம்மா பொருளாதாரமே இல்லாதவர்களுக்கு எப்படி நீங்கள் வரியை விதிக்கிறீர்கள் இது எந்த வகையில் நியாயம் எல்லாவற்றிற்கும் வரி செலுத்தும் நிலையில் இருந்தால் அவர்களிடம் ஏன் அதிக நிலையில் பரிய இணைக்கிறார்கள் இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் உண்மையாக நேசிக்கும் ஒருவன் கூடவா இந்த நாட்டில் இல்லை ஒருத்தர் न मन्ने मफा मन्न मुटिया मलम मुटिया आड मुटिया मान मुटिया ना मकला मुझे ना पगिला जुबा कतना पा

அங்கே கொஞ்சம் அதிகமா ஊத்தி கொடுத்தா ஓட்டு போன கண்டா பார்த்தா இந்த மனிதன் பார்த்தா ஓட்டு போட்டேன் பார்த்தேன் நம் மனம் நிம்மதியாக இருக்கிறது இதுதான் நம் வாரிசு வாரிசாக இருப்பதற்கு மகன் வழி மகர் வழி ரத்த சொந்தம் என்றெல்லாம் இருக்க வேண்டும் என்ற அவசியமே இல்லை நாட்டு மக்களையும் நேசிக்கும் ஒருவன் போதும்